Hello, welcome back to Feel Sunday channel. நீங்கள் செல்வ செழிப்பினை அடைய வேண்டும் என்றால், பொருளாதார சுதந்திரம் பெற்று மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால், மனிதர்களுடனான உங்கள் தொடர்புகளை, இணைப்புகளை, லிங்கை நல்ல விதத்தில் பரந்த அளவில் வைத்துக் கொள்ளுங்கள். உணவு, உடை, இருப்பிடம், பாதுகாப்பான குடிநீர், கல்வி பெறும் வாய்ப்பு, பிற குடிமக்களிடம் நன்மதிப்பை பெறுதல் போன்ற வாழ்க்கை தரத்தை தீர்மானிப்பவற்றை இழந்த நிலையில் இருப்பவர்கள் அந்த நிலை மாற வசதி வாய்ப்புகளை பெற வெளியுலக தொடர்புகளை பரந்த அளவில் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சாதாரண சூழ்நிலையில் இருக்கும் அனைவருக்கும் எல்லா வாய்ப்புகளும் கிடைத்துவிடாது. நாம் தான் நல்ல தொடர்புகளை, வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். உதாரணமாக, நீங்கள் வசதிகள் குறைந்த பகுதிகளில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் உங்கள் நட்பு வட்டாரம் அந்த பகுதிகளில் உள்ளவர்களிடம் மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு அமையும் பள்ளி நண்பர்கள், கல்லூரி நண்பர்கள், வட்டார நண்பர்கள் அனைவரும் வசதிகள் குறைந்த பகுதிகளில் அல்லது வசதிகள் குறைந்த குடும்ப பின்னணியில் இருந்து வந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் தொடர்புகளும் ஒரு வட்டத்திலேயே குறுகிய அளவில் தான் இருக்கும். உங்கள் நட்பு வட்டாரத்தை பெரிய அளவில் வளர்த்துக் கொள்ளுங்கள். உதாரணத்திற்கு, நீங்கள் படித்தவரோ அல்லது படிக்காதவரோ, எந்த துறையில் நீங்கள் முன்னேற விரும்புகிறீர்களோ அந்த துறை சம்பந்தப்பட்ட தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பெரும்பாலும் வாழ்க்கையில் நிறைய பேருக்கு தங்கள் துறையை தவறாக தேர்ந்தெடுத்து விட்டோமோ என்று அவர்களுடைய நாற்பது அல்லது ஐம்பதாவது வயதில் தான் உணர்கிறார்கள். பெரும்பாலும் வாழ்க்கையில் முன்னேறாமல் மிகவும் பின்தங்கி இருப்பவர்கள் தங்கள் தொடர்புகளை, இணைப்புகளை, லிங்கை குறுகிய அளவில் வைத்திருந்ததனால் தான் அவர்கள் வாழ்க்கை பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் ஒரு குறுகிய வட்டத்திலேயே முடிந்து போகிறது. நீங்கள் நன்றாக படித்து முடித்திருப்பீர்கள், ஆனால் உங்களால் பெருமளவில் சம்பாதிக்க முடியாத சூழ்நிலையில் இருப்பீர்கள். நீங்கள் வசிக்கும் பகுதிகளிலேயே பார்த்திருப்பீர்கள். அதே ஊரில் உங்களுக்கு தெரிந்த ஒருவர், மழைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்காத ஒருவர் பெரிய அளவில் நேர்மையாக அதிக அளவில் பணம் சம்பாதித்துக் கொண்டிருப்பார்.
காரணம், அவருடைய உழைப்பை தாண்டி அவர் ஏற்படுத்தி கொண்ட இணைப்புகள், அதாவது தன் துறை சார்ந்த தொடர்புகளை அவர் ஏற்படுத்தி கொண்டிருப்பார்.
ஒரு வகுப்பறையில் அறுபது மாணவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் அனைவரிடமும் நெருங்கி நட்பாக இருப்பதில்லை. தன் அருகில் அமர்ந்திருக்கும் நண்பர்களுடனும் அல்லது தன் வகுப்பில் ஒரு சில நண்பர்களுடனும் மட்டும்தான் நெருங்கிய நட்பாக இருப்பார்கள். தன் வகுப்பில் படிக்கும் அனைத்து சக நண்பர்களுடனும் நெருங்கிய நட்பாக இருப்பதில்லை. அவ்வாறு இருந்தால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பிற்காலத்தில் சந்தர்ப்ப சூழ்நிலையால் பின்தங்கி முன்னேற ஒரு சரியான இணைப்பை, தொடர்புகளை பெற முடியாது. அதே அனைத்து வகுப்பு நண்பர்களிடமும் ஒரே மாதிரியான நெருங்கிய நட்பை, தொடர்பை வைத்துக் கொண்டால் பிற்காலத்தில் யாரோ ஒரு சில நண்பர்கள் நல்ல நிலையில் இருக்கும்போது, நீங்கள் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய சூழ்நிலையில் இருக்கும்போது யாராவது ஒரு நண்பர் உங்களுக்கு உரிமையுடன் உங்கள் முன்னேற்றத்திற்கான வேலை வாய்ப்பையோ அல்லது தொழிலையோ ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இதே போன்றுதான் கல்லூரிகளிலும் வேலை செய்யும் இடத்திலும் உங்கள் தொடர்புகளை நல்ல விதத்தில் பரந்த அளவில் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு துறையில் சாதிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அந்த துறையில் இருக்கும் ஒருவரிடம் நல்லபடியாக நட்பு பாராட்டி உங்கள் இணைப்பை, தொடர்பை, லிங்கை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த துறையில் நீங்கள் முன்னேற வேண்டும் அல்லது வேலை வாய்ப்பை பெற வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதற்கான லிங்கை, இணைப்பை, தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சென்னை போன்ற பெருநகரங்களில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. ஆனால் இது போன்ற பெரிய நகரங்களில் பிறந்து வளர்ந்தவர்கள் கூட நிறைய பேர்கள் முன்னேற முடியாமல் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கிறார்கள். காரணம், அவர்கள் தொடர்புகளை பெரிய அளவில் ஏற்படுத்திக் கொள்ளாததுதான். முன்னேற்றமே அடையாத சில குக்கிராமங்களில் இருந்து சென்னை வந்தவர்கள் கூட அதற்குண்டான தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். வாழ்க்கையில் வெற்றி பெற்று முன்னேறும் அனைவரும் அதற்கான இணைப்புகளை, தொடர்புகளை, லிங்கை ஏற்படுத்தி கொண்டவர்களை. மீண்டும் சொல்கிறேன், சாதாரண சூழ்நிலையில் இருக்கும் அனைவருக்கும் எல்லா வாய்ப்புகளும் கிடைத்து விடாது. நாம் தான் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால் வாழ்க்கையில் முன்னேற நல்ல தொடர்புகளை, இணைப்புகளை, லிங்கை உருவாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.